Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். யானும் இருபத்தி ஆறு. சமையலறையில் இருந்து புன்னகையோடு வெளியில் வந்த ஆராவுக்கு ரேகா என்ன செய்ய முயல்கிறாள் என தெளிவாகவே புரிந்தது. ஆனால் அவள் எதிர்பார்ப்பதைப் போல எதிர்ப்பையோ கோபத்தையோ காண்பிக்க விரும்பாமல் வேண்டுமென்றே ரேகாவை வெறுப்பேற்றுவது போல் அமைதியாக எதையும் கண்டு கொள்ளாதது போன்ற பாவனையில் கேலி செய்து கொண்டு இருந்தாள் ஆரா. அதே நேரம் ஒரு வாரத்திற்கு பிறகு அப்போதே அங்கு வந்த அகல்யா சிறு புன்னகையோடு மேலே ஏறி செல்லும் ஆராவையும் அவளின் முதுகையே கோபமாக முறைத்து கொண்டு நிற்கும் ரேகாவையும் கண்டு என்னாச்சு என புரியாமல் கேட்டாள். அதற்கு வழக்கம் போல நடந்ததை நான்கு மடங்கு அதிகமாக மாற்றி இல்லாத பொல்லாத பழியை எல்லாம் சேர்த்து ஆராவின் மேல் போட்டு அகல்யாவிடம் சொல்லத் துவங்கினாள். இதில் ஆத்திரத்தோடு பல்லை கடித்த அகல்யா, இங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சமும் அவளை பத்தி புரியவே மாட்டேங்குது. அவ எவ்வளவு திமிர் பிடிச்சவன்னு எப்போதான் புரிஞ்சுக்க போறாங்களோ, எப்படித்தான் நாம புரிய வைக்க போறோமோ தெரியல என்று அகல்யா குறைப்பட்டு கொண்டு இருக்கும்போதே கீதாவிடம் இருந்து அகல்யாவுக்கு அலைபேசியில் அழைப்பு வந்தது. சற்று முன்பே சகுந்தலா ஊருக்கு சென்றதை கூட யாரும் தன்னிடம் கூறவில்லை என்று அகல்யாவிடம் சண்டை போட கீதா அழைத்திருக்க, பக்கத்து வீட்டில் இருக்கும் தனக்கே கிளம்பும் நேரம் காரில் ஏறுவதற்கு முன்பே சகுந்தலா அழைத்து சொன்னதை எரிச்சலோடு சொல்லியிருந்தாள் அகல்யா.
அம்மாவும் அங்க இல்லைன்னா அவளுங்க ரெண்டு பேர் ஆட்டமும் அங்க அதிகமா இருக்குமே. நானும் இப்ப அங்க இல்ல. நீயாவது உன் பவரையும் கெத்தையும் ஒழுங்கா காட்டு. இல்லைன்னா அம்மா திரும்பி வரதுக்குள்ள அந்த வீட்டை அவங்க பெயருக்கு மாத்திட்டு போயிடுவாளுங்க ரெண்டு பேரும். சாதாரண ஆளுங்க கிடையாது என்று அகல்யாவுக்கு கட்டளையிட்டாள் கீதா. அதில் கடுப்பானவள் அன்றைய சண்டையை பற்றி கூற, அதுக்கு பிறகு நான் அங்க போகவே இல்லை என்றதும், அடியே லூசு, உன் மான ரோஷம் எல்லாம் இந்த நேரம் பார்த்து தான் எட்டி பார்க்கணுமா? அம்மா இல்லாத நேரம் பார்த்து அவளுங்க கிட்ட உன் அதிகாரத்தை காண்பிக்காம என்னவோ தேவையில்லாத கோபத்தை பிடிச்சிட்டு உக்காந்துருக்க. முதல்ல போய் அங்க என்ன நடக்குதுன்னு பாரு என்று அதட்டினாள் கீதா. அதன் பிறகே அகல்யாவுக்கும் எப்போதும் ஆராவை எதுவும் சொல்ல விடாமல் தடுக்கும் சகுந்தலாவும் அரணாக நிற்கும் ஆனந்தும் ஊரில் இல்லாத இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளலாம் என்ற எண்ணம் தோன்றவும் கிளம்பி இங்கு வந்திருந்தாள் அகல்யா. ஆனால் இங்கு ரேகா சொன்னதை கேட்டு எரிச்சலில் நின்றிருந்தவள் அதே கோபத்தை குரலில் கொண்டு வந்து, என்னடி வேணும் உனக்கு என ஆரா மேல் காண்பிக்க முடியாத கோபத்தை எல்லாம் கொட்டி கீதாவிடம் கேட்டிருந்தாள் அகல்யா. அகல்யாவின் குரலில் இருந்த வித்தியாசத்தை உடனே கவனித்து விட்டிருந்த கீதா, இப்போ எதுக்கு என்கிட்ட நீ கத்துற? அங்க உன் பப்பு வேகலையா? என்ன செஞ்ச அந்த ராங்கி என்றாள் நக்கலாக கீதா. ஆமாடி, நீ வேற எங்கேயோ உக்காந்துக்கிட்டு நானா இருந்தா அப்படி செஞ்சிருப்பேன் இப்படி செஞ்சிருப்பேன்னு பேசாம இங்க வந்து உன் பப்ப வேக வச்சு காட்டு. இங்க என்ன நடக்குதுன்னு தெரியாம எங்கேயோ உக்காந்துக்கிட்டு எங்களை அதிகாரம் செய்யாத என எரிச்சலும் சலிப்புமாக சொல்லி முடித்து அழைப்பை துண்டித்து இருந்தாள் அகல்யா. இவளுங்களால முடியலன்னா யாராலையும் முடியாதுன்னு நினப்பு. இதுல என்கிட்டயே சவால் வேற. உங்களால முடியாதத நான் எப்படி முடிச்சு காட்டுறேன்னு மட்டும் பாருங்க என தனக்குள்ளேயே சொல்லிக்கொண்ட கீதா அடுத்த ஒரு மணி நேரத்தில் அங்கு வந்து இறங்கினாள். என்ன திடீர்னு சொல்லாம கொல்லாம அம்மா இல்லாத நேரத்துல வந்து இறங்கியிருக்க என அகல்யா கீதாவை கண்டு ஆச்சரியப்படவும், அம்மா வீட்டுல இல்லாத நேரத்தை எப்படி நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கணும்னு உனக்கு தான் தெரியல. நானும் அப்படியே இருப்பேனா என்ன? இந்த நேரத்துல எவ்வளவு விஷயங்களை சாதிக்கலாம் தெரியுமா? அதை செய்யாம சும்மாவே மூளையில உட்கார்ந்து புலம்பிட்டு இருக்கீங்களே, வெக்கமா இல்ல என அவர்கள் இருவரையும் பொதுவாக பார்த்து திட்டியவள், எங்க அந்த மகாராணி என்றாள். அதற்கு ரேகா வார்த்தைகளில் இல்லாமல் விரலை மேல் நோக்கி காண்பிக்கவும், ஓ மகாராணி உப்பரிகையில இருக்காங்களா என்று நக்கலாக கேட்டவள், ஆராதனா என கீழ் இருந்தே சத்தமாக குரல் கொடுத்தாள் கீதா. அந்த தன் அதிகார குரலுக்கு கட்டுப்பட்டு உடனே ஓடி வந்து நிற்பாள் என எதிர்பார்த்து திமிராக குரல் கொடுத்த கீதா ஒரு திமிர் பார்வையோடு எதிரில் நின்றிருந்தவர்களை ஒரு பார்வை பார்க்க, மேலிருந்து ஆராவோ வரவே இல்லை என்பதோடு அங்கிருந்தே என்ன என்று கூட கேட்கவில்லை.
இதில் கேலியாக ரேகா வேண்டுமென்றே கீதாவை பார்த்து சிரித்து வைக்க அதை கண்டு பல்லை கடித்தவள், ஏ ஆராதனா என மீண்டும் கீதா குரல் கொடுக்கவும் அப்போதும் ஆரா மேலிருந்து இறங்கவே இல்லை. இப்போது எதிரில் நின்றிருந்தவர்கள் கீதாவை பார்த்து நன்றாகவே சிரிக்க, அவளுக்கு எவ்வளவு திமிர் இருந்தா நான் கூப்பிட்டும் கீழே வராம இருக்கா என பல்லை கடித்தவள் மேலேறி செல்ல எண்ணி எழவும் சரியாக அதே நேரம் ஆரா கீழ் இறங்கி வரவும் சரியாக இருந்தது. என்ன வீட்டுல இல்லாத நேரமா பார்த்து உன் திமிரை எங்ககிட்டயே காண்பிக்கிறியா என கீதா கோபமாக துவங்கவும் அவளை அமைதியாக ஒரு பார்வை பார்த்த ஆரா, இப்போ நீங்க பேசுற விதம்தான் ரொம்ப திமிரா மரியாதை இல்லாம இருக்கு என்றாள். என்ன நான் திமிரா பேசுறேனா? பின்ன உன்னை எப்படி வாங்க மேடம் போங்க மேடம்னு கூப்பிடணுமா, இல்ல உன் முன்ன கை கட்டி நின்னு பேசணுமா என்று கீதா கத்தவும், இதை எதையுமே நான் செய்ய சொல்லல, கொஞ்சம் வழிவிட்டு நிக்கிறீங்களா, நான் கிளம்பணும் என்றவள் கீதாவின் அத்தனை அதிகாரத்திற்கும் கொஞ்சமும் அலட்டி கொள்ளவே இல்லை. எப்படியாவது ஆராவை சீண்டி வம்பிழுத்து அவளை கோபப்படுத்தி தன்னை மீறி அவளை எதையாவது பேச வைத்தோ செய்ய வைத்தோ அதையே பிடித்து கொண்டு அவள் மேல் மொத்த தவறையும் திருப்பி இங்கு ஆராவை தலைமேல் தூக்கி வைத்து கொண்டிருக்கும் அனைவரிடமும் அவளுக்கு கெட்ட பெயரை உண்டாக்கி அதையே பிடித்து கொண்டு மேலும் மேலும் ஆராவின் பெயரை கெடுத்து அவளுக்கு இங்கு கொடுக்கப்படும் முக்கியத்துவத்தை குறைத்து கொஞ்சம் கொஞ்சமாக அவளை இங்கு ஒன்றும் இல்லாமல் செய்ய வேண்டும் என திட்டமிட்டு வந்திருப்பவளுக்கு ஆராவின் இந்த அலட்சிய போக்கு பெரும் அவமானமாக தெரிந்தது. இவர்கள் எவ்வளவு திட்டமிட்டு என்ன செய்தாலும் அதை அசராமல் ஆரா எதிர்கொள்வதும் அவர்களையே அடுத்து என்ன செய்வது என தெரியாத நிலையில் நிறுத்துவதும் என அவள் செய்வது அனைத்தும் இவர்களுக்கு ஆராவின் மேல் கொலை வெறியை உண்டாக்கி கொண்டிருந்தது. எங்க போற என்று ஆராவின் வழியை மறித்தது போல் நின்று கீதா கேட்கவும், அதையே நீங்க கேக்குறீங்க என்று திருப்பி கேட்டிருந்தாள் ஆரா. நாங்க கேட்காம வேற யாரு கேட்பாங்க என்று கீதா நக்கலாக கேட்கவும் நிதானமாக திரும்பி ஆரா அவளை பார்க்கவும், என்ன வீட்ல பெரியவங்க யாரும் இல்ல, இனி நம்ம ராஜ்யந்தான்னு கனவு கண்டுட்டு இருந்தியா? இப்போ நாங்க வந்து கேள்வி கேட்கவும் எங்க மாட்டிக்குவோமோன்னு பதறுதா என்றாள் கேலியாக கீதா. நீங்க பேசுறதையெல்லாம் பார்த்தா அப்படியெல்லாம் நீங்க தான் திட்டம் போட்டுட்டு வந்தது போல இருக்கே என்று அவளை விட கேலியான குரலில் கேட்டு ஆரா நிறுத்தவும், என்ன எல்லாரும் இங்க நிக்கிறீங்க என்றவாறே வீட்டிற்குள் நுழைந்தான் ஆனந்த். அதில் அனைவரின் கவனமும் அந்த பக்கம் திரும்ப, என்ன தம்பி நாளைக்கு தான் வருவேன்னு சொன்னீங்க என்று இங்கு பெரும் கலவரம் நடக்கும் என எதிர்பார்த்து இருந்த நேரத்தில் ஏன் அதை தடுப்பது போல் அதற்குள் வந்துவிட்டாய் என்பது போல ரேகா கேட்டாள். அது இங்க கொஞ்சம் அவசர வேலை வந்துருச்சு அண்ணி, அதான் அம்மா அங்க நான் பாத்துக்கிறேன் நீ போன்னு சொல்லிட்டாங்க என்று ரேகாவுக்கு பதில் அளித்தாலும் அனைவரின் முகத்தையும் அவர்கள் நின்று இருந்த விதத்தையும் சரியாக கவனித்து இருந்தான் ஆனந்த். காரில் இருந்து இறங்கும்போதே கீதாவின் குரல் அவன் செவிகளில் விழுந்து இருந்தது. இவள் எப்போது இங்கு வந்தாள், யாரிடம் என்ன பிரச்சனை செய்கிறாள் என்ற யோசனையோடே உள்ளே வந்தவன் அவள் ஆராவோடு பேசிக் கொண்டிருப்பதைக் கண்டு திகைத்தான். ஆனாலும் அதை வெளிக்காண்பித்துக் கொள்ளாமல் சாதாரணமாகவே பேசினான் ஆனந்த். ஓ, நான் கூட பொண்டாட்டிய தனியா விட்டுட்டு போயிட்டோமேன்னு தான் ஓடி வந்துட்டியோன்னு நினைச்சேன் என்று கீதா நக்கலாக கூறினாள். அதற்கு எந்த பதிலும் சொல்லாமல் ஆராவின் பக்கம் திரும்பிய ஆனந்த், தலை வலிக்குது, கொஞ்சம் காஃபி கிடைக்குமா தனு என்றான். அதற்கு சம்மதமாக தலையசைத்தவள் அங்கிருந்து நகர யாரையும் கண்டு கொள்ளாமல் தன் அறைக்கு சென்றான் ஆனந்த். இதில் தன் திட்டம் வீணாகி போன கடுப்பில் இருவரும் சென்ற திசையை முறைத்து கொண்டு நின்றாள் கீதா. சில மாதங்களுக்கு பிறகு தன் நண்பர்களை சந்திக்க சென்றிருந்தான் ஆனந்த். ஆராவும் அவளின் இறுதிக்கட்ட ப்ராஜெக்ட் வேலைகளில் பிஸியாக இருக்கவே அவளை தொந்தரவு செய்ய விரும்பாமல் பல நாட்களுக்கு பிறகு சந்திக்க அழைத்திருந்த நண்பர்களின் அழைப்பை ஏற்று சென்றிருந்தான் ஆனந்த். ஆனந்துக்கு பெரிதாக வெளியில் நண்பர்கள் யாரும் கிடையாது. சிறு வயது முதல் அவனோடு பள்ளியில் படித்த நெருங்கிய நண்பர்கள் என இருக்கும் நால்வரை தவிர வேறு யாரோடும் நெருக்கமாக அவன் பழகியதும் கிடையாது. இவர்களோடு வெளியில் செல்வதற்கே அவனுக்கு நேரம் இல்லாமல் போய் எத்தனையோ முறை அவர்களிடம் திட்டு வாங்கி இருக்கிறான் ஆனந்த். இன்று கொஞ்சம் வேலை பளு குறைவாக இருக்கவும் அதற்கேற்றாற்போல் அவர்களும் அழைத்திருக்கவே நண்பர்களை சந்திக்க கிளம்பி சென்றிருந்தான் ஆனந்த். வா ராசா, வா வா, இப்பவாவது உனக்கு வரணும்னு தோணுச்சே, எங்க இந்த முறையும் வரேன்னு சொல்லி ஏமாத்திடுவியோன்னு நினைச்சேன் என பாலு வரவேற்கவும், நான் எப்போ வரேன்னு சொல்லி ஏமாத்திருக்கேன் மச்சி, வரேன்னு சொன்னா கண்டிப்பா வருவேண்டா, அப்படி முடியாதுன்னு தெரிஞ்சா வர முயற்சிக்கிறேன்னு வேணா சொல்லி இருப்பேன் என்று ஆனந்த் விளக்கம் கொடுத்து கொண்டே அமரவும், ஆமாமா இந்த வியாக்கியானத்துக்கெல்லாம் ஒன்னும் குறைச்சல் இல்ல என்றவர்கள் ஆனந்தை கேலி செய்து சிரிக்க துவங்கினர். நண்பர்களில் ஒருவனான வெங்கட் என்பவனுக்கு திருமணம் நிச்சயமாகி இருந்தது. அதை நண்பர்களுக்கு தெரிவிக்கவும் அந்த சந்தோஷத்தை நண்பர்களோடு சேர்ந்து கொண்டாடவும் தான் இந்த அவசர சந்திப்பிற்கு ஏற்பாடு செய்திருந்தான் வெங்கட். நண்பர்களுக்கு என்ன விஷயம் என்று கூறாமலே இன்று மாலை அவன் வீட்டிற்கு வருமாறு மட்டும் அனைவருக்கும் குறுந்தகவல் அனுப்பியிருந்தான் வெங்கட். என்ன மச்சி திடீர்னு கூப்பிட்ட, ஏதாவது விசேஷமா என்று தினேஷ் அப்போதே கேட்டிருக்க, வேலை நேரத்துல வளவலன்னு பேசாம ஒழுங்கா வீடு வந்து சேரு, அங்க சொல்றேன் என்று முடித்து கொண்டிருந்தான் வெங்கட். அதன் பின் பாலுவும் தினேஷும் எவ்வளவோ கேட்டு பார்த்தும் கூட வெங்கட் பதில் சொல்லவே இல்லை. இதையெல்லாம் ஆனந்த் அமைதியாக வேடிக்கை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தான். இப்போதும் வந்ததில் இருந்து தினேஷ், அப்படி என்ன மச்சி ஸ்பெஷல், இப்பவாவது சொல்லேன் என்று கேட்டுக்கொண்டே இருக்க, இரு பாலு வரட்டும், இரு ஆனந்த் வரட்டும் என ஒவ்வொருவராக சொல்லிக் கொண்டிருந்தவன் இப்போது இவர்கள் எல்லாம் வந்த பிறகும் தினேஷ் அதே கேள்வியை கேட்க, இருடா மணி வந்துடட்டும் என்றான் வெங்கட். டே அவன் வரும்போது வரட்டும், எங்களுக்கு சொல்லேண்டா என தினேஷ் பொறுமை இழந்து கேட்கவும், இருடா எல்லாரும் வந்ததும் ஒன்னா சேர்ந்து கொண்டாடலாம் என வெங்கட் லேசான வெட்கத்தோடு சொல்லவும், கொண்டாட்டமா? அப்படி கொண்டாடுற அளவுக்கு என்ன விஷயம்டா? முகத்துல இருக்க வெக்கமே சரியில்லையே ராசா. என்னடா அப்பா ஆக போறியா என்று பாலு கேலியில் இறங்கவும், அடே குடும்பத்துல குண்டு வச்சிடாதீங்கடா என வெங்கட் பதற நண்பர்கள் எல்லோரும் சேர்ந்து அவனை கேலி செய்ய துவங்கினர். அப்படியே நேரம் சென்று கொண்டிருந்ததே தவிர அங்கு மணி வருவது போலவே தெரியவில்லை. என்னடா அவன் வரானா வரலையா கேளு என்று தினேஷ் குரல் கொடுக்கவும், அவனை தொந்தரவு செய்ய வேண்டாம் மச்சி, அவனா வந்தா வரட்டும் என்றான். அவ்வளவு நேரம் இருந்த தன் விளையாட்டுத்தனத்தை எல்லாம் விட்டு லேசான கவலை எட்டி பார்க்கும் குரலில் பாலு. இதை கவனித்திருந்த ஆனந்த், என்னாச்சு மணிக்கு ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டிருக்க, முதலில் அதெல்லாம் ஒன்றும் இல்லை என மறுத்தாலும் பாலுவின் முகத்தில் இருந்த கவலையே அனைவருக்கும் ஏதோ பெரிய பிரச்சனை என்பதை காட்டிக் கொடுத்திருந்தது. இப்போ நீ சொல்றியா இல்ல நான் மணிக்கு ஃபோன் போட்டு கேட்கட்டுமா என்று வெங்கட் அலைபேசியை எடுத்துக்கொண்டு வெளியில் செல்ல முயல அவனின் கையை பிடித்து தடுத்திருந்த பாலு, அவனை தொந்தரவு செய்யாத, நானே சொல்றேன் என்றான். அதில் மீண்டும் அங்கு அமர்ந்த வெங்கட் சொல்லு எனவும் அனைவரும் பாலுவின் முகத்தையே பார்த்தபடி அமர்ந்திருக்க பாலு சட்டென சொல்ல முடியாமல் லேசான தடுமாற்றத்தோடு பார்வையை தழைத்து கொண்டவன், மணி ஒய்ஃபு இப்போ அவன் கூட இல்லை என்றான். என்ன மச்சி வெளியூருக்கு படிக்க போயிருக்காங்களா என்று ஆனந்த் அப்போதும் சாதாரணமாகத்தான் கேட்டான். ஏனெனில் மணியின் மனைவி மலர் கல்லூரியில் படித்து கொண்டிருந்தது அங்கிருந்த அனைவருக்குமே தெரியும். அதனால் மேற்படிப்புக்காக வெளியூருக்கு சென்று இருக்கிறாள் என்றே அவர்களுக்கு நினைக்க தோன்றியது. ஆனால் இல்லை என்பது போன்ற தலையசைப்போடு அவர்களை பார்த்த பாலு, மணிய வேண்டாம்னு விட்டுட்டு வேற ஒருத்தன் கூட ஓடி போயிட்டாங்கடா என்றான் பாலு. இதை அங்கிருந்த யாருமே எதிர்பார்க்கவில்லை என்பதை விட யாராலும் இதை நம்பவே முடியவில்லை. ஹே விளையாடாத மச்சி என்று வெங்கட் தான் அதிர்வில் இருந்து வெளிவந்து முதலில் கூறியிருக்க, நான் ஏன் மச்சி விளையாட போறேன், அதுவும் இந்த விஷயத்துல போய் விளையாடுவேனா என்றான் பாலு. எப்போ எப்படி என்றான் ஆனந்த் கவலை குரலில். பத்து நாள் முன்ன மச்சான், மணி சூசைட் வர போயிட்டான். நல்ல வேலையா சரியான நேரத்துல பார்த்ததால காப்பாத்தி கூட்டிட்டு வந்திருக்காங்க. ரெண்டு நாள் முன்னதான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு வந்தான் என்றான் பாலு. ஏண்டா இவ்வளவு நடந்திருக்கு, எங்ககிட்ட எதுவும் சொல்ல மாட்டீங்களா என்று தினேஷ் படபடக்கவும், எனக்கே இது பெரிய அதிர்ச்சி மச்சான். மணி என்னைய முதல்ல நேர்ல பார்க்கல, பேசக்கூட விரும்பல என்றான் பாலு. அதன் பின் நடந்தது என்ன என்று முழுமையாக கேட்டு தெரிந்து கொண்டு சந்தோஷ கொண்டாட்டத்தை எல்லாம் மறந்து அவரவர் வீடு திரும்பினர் நண்பர்கள். யோசனையும் கவலையுமாக அறைக்குள் நுழைந்தவன் அங்கு தீவிரமாக தன்னை சுற்றி புத்தகங்களை பிரித்து வைத்தபடி அமர்ந்திருந்த ஆராவை பார்க்க பாலு பேசிய அத்தனையும் அவன் மனதில் வந்து போனது.